நீங்க எல்லாரும் எங்க வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. ஆமா, உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த மார்கழி மாசம் வந்தாலே ஒரே வேலை. இந்த கோலத்தை போட்டு முடிக்கிறதுக்குள்ள இடுப்பெலும்பே முறிஞ்சு போன மாதிரி வலிக்குது. அம்மா சூப்பரா இருக்குமா கோலம். உன் வயசு பிள்ளைங்க தான் வீட்டுல வெளியே மார்கழி மாசம் தான் கோலம் போடுவாளுங்க. என் நிலைமைய பாரு, வளர்ந்த பிள்ளைங்களை வச்சுட்டு இடுப்பு வலியோட நான் தான் இந்த கோலத்தை போட்டுட்டு இருக்கேன். இதுல அம்மா சூப்பர் அம்மாவா. போய் கிளம்புற வேலையை பாருடி. உன்னை பாராட்டது கூட திட்டுவியா?
காமாட்சி, என்ன காமாட்சி நீ வயலுக்கு போகணும் நேரம் ஆகுதுன்னு சொன்னா கோலம் போட்டுட்டு இருக்கேன், நடுவில் போகாதீங்க, மொத்த கோலமும் போட்டு முடிச்ச பிறகு தான் போகணும்னு சொன்னேன். சரின்னு நின்றுட்டு இருந்தா நீ பாட்டுக்கு கோலம் போடுற போடுற போட்டுக்கிட்டே தான் இருக்க. ஏதோ சின்னதா ஒரு கோலம் போட்டு எழுந்து போவியா, வேலை இருக்குங்கிறல்ல.
நல்லா சொன்னீங்க போங்க. மார்கழி மாசம் அதுவுமா 4 புள்ளி வச்சு கோலம் போடணுமாமே. எதுக்கு? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கள்லாம் எனக்கு கார் துப்புறதுக்கா? வீட்டு வாசல்ல நல்ல நாள் கிழமையும் கூட கோலம் போடலன்னா வேற எந்த நாள் போடுறதா? பேசாம இருங்க, அதான் போட்டாச்சுல, இப்போ வேலைக்கு போங்க, நான் பின்னாடியே கஞ்சி கொண்டாரேன்.
நான் சொன்னா கேட்கவா போற? இன்னும் 4 கோலம் கூட சேர்த்து போட்டுட்டு ஒரு 8 மணிக்கு மேலேயே வா.
அப்பா எந்த வீட்லயும் நடக்காது இந்த குத்தம்லாம். எது எதுக்கு குத்தம் சொல்றது குறை சொல்றதுன்னு ஒரு இதுவே கிடையாது. காலையில கோலம் போட்டேன், அதுவும் மார்கழி மாசத்துல ஒரு கோலம் போட்டது ஒரு குத்தமா? பேசாம வயலுக்கு போறவரு கிளம்பி போயிடுங்க, என் நிம்மதியை கெடுக்காம.
அம்மா பெரிய மருமகளே, என்னம்மா சமையல் வேலைலாம் ஆயிடுச்சா?
ஆ அத்தை, குழம்பு இறக்க வேண்டியதா. இதோ தேங்காய் இப்பதான் அரைச்சேன், போட்டு இறக்கிட்டேன்னா வேலை முடிஞ்சது.
எங்க உன் தங்கச்சி இன்னும் இறங்கி வரலையா மேல இருந்து?
இன்னும் வரல அத்தை.
சரி சரி, எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்டுறேன். நீ போயிட்டு உன் புருஷனை உன் மச்சினனை அப்புறம் அவளை எல்லாரையும் கூட்டிட்டு ஹாலுக்கு வா, உங்ககிட்டலாம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
சரிங்க அத்தை. என்ன அத்தை ஒரு மாதிரி ஏதோ பேசுறாங்க, என்ன பேசுறதா இருக்கும் காலையிலேயே? சரி, எல்லாரையும் எழுப்பி கூட்டிட்டு போனா தெரியாதானே போகுது.
என்னம்மா அம்மா பார்க்க வந்து எத்தனை நாள் ஆச்சு, நீ ஏன் கண்ணுக்குள்ளேயே நிற்கிற? ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிற. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதை கூட்டிகிட்டு வந்து விடுறதுக்கு நாளாக்கிட்டாரு. நானா போகிறனாலும் வேண்டாம் வேண்டான்றாரு, நான் என்ன பண்ணுறது?
வா சித்ரா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வரதே இல்லை.
ஆ நான் நல்லா இருக்கேன். நீ போய் என் பொண்ணுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
இதோ போய் கொண்டு வர அத்தை.
ஆஹா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீ, காஃபி எல்லாம் இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன். அப்போனா சாப்பாடு சாப்பிட்டுடுடி, உன் அண்ணி எப்பவோ செஞ்சுட்டு இருப்பா, அவளை போட்டு எடுத்துட்டு வர சொல்லவா? இல்லைம்மா வேண்டாம், நான் வரும்பொழுது தான் காஃபி குடிச்சிட்டு வந்தேன், அதனால எனக்கு எதுவும் வேண்டாம். பசிச்சா நானே செத்து சாப்பிட்டுக்கிறேன் விடு.
ஐயோ, இவ வேற வந்திருக்காளா? சரியா போச்சு போ.
என்னென்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உன்னை கவனிக்கல. சரி, நீ எப்போ வந்த? நல்லா இருக்கியா?
அவ நல்லா இருக்கிறது அந்த பக்கம் இருக்கட்டும். கையில் என்னடா பையே?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் பொண்டாட்டிக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வரலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
ம், பொண்டாட்டிக்கு மட்டும் எடுத்துட்டு வந்தியாக்கும். காட்டு இப்படி.
இந்தாங்கம்மா.
ம், நல்லா தான் இருக்கு. ம், ஏண்டா பெத்த அம்மா நான் ஒருத்தி இருக்கேன், கூட பிறந்தவ உனக்கு ஒருத்தி இருக்கா, எங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்காம இவளுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கியா? ம், முதல்ல நாங்கள் தான் உனக்கு அதை ஞாபகம் வச்சுக்க எப்பவும்.
அது அது வந்து அம்மா, புது வருஷத்தொட்டி தானே அவளுக்கு பிறந்த நாளும் வருது. சரி எதுக்காதும் கட்டிப்பான்னு எடுத்துட்டு வந்தேன்.
ம் ம், அவனுக்கு பிறந்த நாள் ஒன்று தான் குறை, இன்னும் ஒன்றத்தை பெக்கலை. அண்ணன் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு குழந்தைன்னு நினப்பு மனசில். டேய், உங்களுக்கு ஒரு புள்ள பிறந்து அதுக்கு பிறந்த நாள் கொண்டாட வேண்டிய வயசுடா உங்களுக்கு, இன்னும் நீங்களே கொண்டாடிக்கோங்க. ஏம்மா, அந்த புடவை சூப்பராக இருக்கு, இப்படி காட்டு. அண்ணே, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு, இதை நானே எடுத்துக்கிறேன். ம், அது என்னத்துக்கு அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க? உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ எடுத்துக்க, உன் அண்ணன் காசு தானே, எவளையும் நீ கேட்க வேண்டியதில்லை. Thanks அண்ணே, தேங்க்ஸ்மா.
சரி சரி, உனக்கு பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்க. விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? என்ன மாதிரியான பொம்பளை தான் இவ? ச்சே, மண்டையில கொஞ்சமாவது மூளை இருந்தா தானே சுறுசுறுப்பு இருக்கிறதுக்கு. ஒன்றும் கிடையாது. ராத்திரி பூரா உட்காந்து ஃபோனை நோண்ட வேண்டியது, காலையில எழுந்து வேலையை பார்க்காம படுத்து தூங்க வேண்டியது. எல்லா வேலையும் பார்க்க தான் அண்ணி இருக்காங்களே, அதான் இந்த அம்மாக்கு ஒய்யாரமா ராணின்னு நினப்பு போல. ச்சே. ஏ நர்மதா, எந்திரி, இன்னும் என்ன தூக்கம்? மணி என்ன ஆகுதுன்னு பாரு.
பேசாம போங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கணும் நான். தம்பி.
சொல்லுங்க அண்ணி.
அத்தை உங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசணும்னு கூப்பிட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரமா கீழே வாங்களேன்.
ஆ சரிங்க அண்ணி, நீங்க கீழே போங்க, நாங்க வந்துடுறோம். நர்மதா, இப்போ கொஞ்சம் எந்திரிக்கிறியா? அம்மா கீழே கூப்பிடுறாங்க.
அப்பா பாப்பா, இந்த வீட்ல கொஞ்ச நேரம் நிம்மதியா படுக்க முடியுதா? போங்க, எழுந்தே வரேன். ச்சே, நம்ம என்னதான் பாசமா இவங்ககிட்ட இருந்தாலும் கொஞ்சம் கூட இந்த வீட்டு மருமகங்கிற பாசம் இவங்களுக்கு இல்லவே இல்லை. வீட்டு மருமகன்னு நினைக்காட்டி போறாங்க. நான் இவங்களோட சொந்த அண்ணன் மகன், அவளுக்கு நான் சொந்த மாமா பொண்ணு. ஆனா என்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க பாரு. மனசுல கொஞ்சம் கூட ஈரமோ பாசமோ இல்லாதவங்களா இருக்காங்க. அவர் எனக்கு வாங்கிட்டு வந்த புடவை கூட வாங்கிக்கிட்டா நான் என்னத்தை தான் செய்வேன்?
ஓய், இங்க பாரு, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு சோகமா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
அப்ப இப்படி திரும்பு.
என்ன சொல்லுங்க?
இந்தா, இந்த புடவைய வாங்கிக்க. இதா உண்மையா உனக்கு எடுத்த புடவை.
ஐ, என்னங்க சொல்றீங்க?
சரி சரி, சிரிச்சது போதும், புடவை பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு.
ம், ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆமா, அப்ப அத்தை கிட்ட கொடுத்தீங்களே அந்த புடவை?
எனக்கு தெரியாதா என் அம்மாவை பத்தி? அதான் அவங்களுக்கு எடுத்த ஒரு புடவையை தான் அங்கே கொடுத்தேன். உனக்குன்னு சொன்னா அது எப்படியோ அவங்க வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு தெரியாம இந்த புடவையை எடுத்து வச்சிருந்தேன். அதை தான் இப்போ கொண்டு வரேன் அவங்க உள்ள போன அப்புறமா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
<laughs> சரி சரி, உனக்கு பிடிச்சிருந்தா சரி. அவங்க குணம் உனக்கு தெரிஞ்சது தானே, அதை நினைச்செல்லாம் நீ ஃபீல் பண்ணாத. இந்த புடவை நல்லா இருக்குல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
புடவையும் பிடிச்சிருக்கு, உங்க நல்ல மனசும் பிடிச்சிருக்கு. சமைக்க கத்துக்கலல்ல? அட விடுமா, கத்துக்கிறது என்ன, அதான் அண்ணி இருக்காங்களே.
என்ன உள்ள வரவும் நம்ம பேர் அடிப்படுது?
உன் அண்ணிக்கே சமைக்க தெரியாது, நீ அவகிட்ட சமைக்க கத்துக்குவியாக்கும். நல்ல ஆளை பார்த்து பிடிச்சப்ப கத்துக்கிறதுக்கு.
இந்த கிழவிக்கு கொழுப்பை பாத்தியா? இத்தனை நாளா வடிச்சு வடிச்சு என் கையால கொட்டினா சாப்பிட்டுட்டு 3 தட்டு சாப்பிடுவா, 1 2 தட்டு கூட இல்லை. நல்லா இல்லாமையா சாப்பிட்டாலாம்?
அட அது இல்லம்மா, எனக்கு எப்படியோ பக்கத்து தெருவுல தானே வீடு, எப்படியோ அண்ணி தானே சமைச்சு குழம்பு வச்சு வச்சிருப்பாங்க, அதை கொண்டு போய் சாப்பிட வேண்டியதான். இது ஒரு விஷயமா? <laughs> என் பிள்ளைக்கு என்ன அறிவு பாரு.
இதுக்கு தான் அந்த மனுஷங்கிட்ட உள்ளூர் சம்மந்தம் வேணாம் வேணான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். தினம் குழம்பாக்கி வச்சா எடுத்துட்டு போயிடுவாளா? வேற வேலை இல்லை எனக்கு. வா, உன்னை கல்யாணம் ஆனதும் தினம் வெறும் சுடு தண்ணி வச்சு ஊற்றி வைக்கிறேன். உங்க அம்மாவுக்கும் எனக்கும் வெறும் பழைய கஞ்சி தான். அப்போ எதை கொண்டு போறேன்னு நான் பார்க்குறேன்.
ஏம்மா அண்ணி வந்து நிக்கிறாங்க, எப்போ வந்தாங்க தெரியலையே.